முதல்ல வந்து இந்த இன்சுலின் எடுத்துக்கிறவங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்குரிய காரணங்களை பார்த்துருவோம். முதல் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இம்ப்ராப்பர் இன்சுலின் டெக்னிக்னு சொல்லுவோம். இன்சுலின் இன்ஜெக்ஷன் டெக்னிக், அதாவது ஊசி செலுத்தும் முறை, இன்சுலின் ஊசி செலுத்தும் முறை தவறாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்சுலின் எடுத்துக்கிறவங்கள ஆய்வுகள் படி 20% பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனைனாலேயே கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. அதாவது சரியாக இன்சுலின் எடுத்துக்காதனால. பொதுவாக இன்சுலின் எப்படி வந்து நம்ம உடம்புல வேலை செய்யுதுங்க புரிஞ்சிட்டோம்னா ஏன் அந்த முறை வந்து முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக இன்சுலினோட ஹாஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவு. அதாவது நம்ம உடலுக்குள்ளே இன்சுலின் ரத்தத்துக்குள்ளே போச்சு அப்படின்னா 3 நிமிஷத்துக்குள்ளே அது வந்து அதோட வேலையை முடிச்சுட்டு வெளில போயிடும். வெரி வெரி ஷார்ட் ஹாஃப் லைஃப்னு சொல்லுவோம். ஸோ இதனால் நம்ம இன்சுலினை மாத்திரையாவோ இல்லை டைரெக்டாக ஐவி இன்ஜெக்ஷனாவோ எடுத்துக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால தான் இன்சுலினை வந்து இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறோம். எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூன்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்மளோட தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பு பகுதி, அந்த கொழுப்பு பகுதியில் இந்த இன்சுலின் போய் நிற்கணும். அப்போ இந்த சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூவில் இருந்தால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்சுலின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி போகும். ஸோ இப்படி போடையில் இந்த இன்சுலின் சரியாக போடாமல் போது தோலுலையோ இல்லை தோலை தாண்டி சதைப்பகுதியிலையோ போகும்போது அது இன்சுலின் வேலை செய்கிற தன்மை மாறுபடும்.